Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய அழகழகான ரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நம்ம போஸ்ட் பண்ணதே கிடையாது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நியூ அரைவல். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இங்கே போடுற வீடியோவோட கேட்லாக்லாம் வேணுன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்வான ரியல் கோல்டில் உங்களுக்கு ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணால் எந்த மாதிரியான ஒரு லுக் இருக்குமோ அதே மாதிரி ஒரு லுக் லுக் இருக்கக்கூடிய ஒரு அழகான ரிங்கு தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் ஒர்க் பண்ணியிருக்க ஸ்டோனுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளோயிங்கான ஒரு ஸ்டோனாக இருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா கலர் வெரைட்டிஸ் இருக்குது. ஒயிட்டு, பிங்க்கு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா dark blue, white, pink, green, full green and white with pink. So வந்துட்டு இதில் வந்து நமக்கு ஒரு சிக்ஸ் கலர்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு சூப்பர்வான கலர் காம்பினேஷன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா two fifty rupees plus shipping மட்டும்தான். இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ ஷைனிங் அண்ட் க்ளோயிங்காக இருக்குது. நைன் ஒன் சிக்ஸ் பாலிஷ் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். வெறும் இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்வான டைமண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ரிங்கு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வந்து பார்த்திங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் பாலிஷ் அப்படியே வந்திருக்கும். ஃபிஷ் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க சென்டரில் பார்த்திங்கன்னா. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா சிங்கிள் கலர்ஸ் தான் இருக்கும். மல்டி கலர்ஸ், அதாவது ஒரே ரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர் மிக்ஸ்அப் ஆன மாதிரிலாம் இருக்காது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட்டு, ஃபுல் பிங்க் அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லேயே இருக்கும். சூப்பர்வான ஒரு கலெக்ஷன். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வியர் பண்ணும்போது இது கோல்டா இல்லை கவரிங்கா அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கே வரும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் குவாலிட்டியில், சூப்பர் ஃபினிஷிங்கில், ஒரு சூப்பர்வான லுக்கில் இருக்கக்கூடிய ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ரிங். ஸோ ஃபுல் ஒயிட் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two fifty rupees plus shipping மட்டும்தான். இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா எல்லாருமே லைக் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர்வான லிட்டில் ஹாட் புட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ரிங்கு தான். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹாட் பேட்டர்ன்லேயே இருக்கும். கலர் காம்பினேஷன் இருக்குது. White with pink, white pink, green ரெண்டு கலர் காம்பினேஷன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா two fifty rupees plus shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர்வான ரிங். ஸோ நல்ல ஒரு க்ளோயிங்காக இருக்குது பாருங்கள். கோல்டு மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு ஷைனிங்காக அழகாக இருக்குது. இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ஏடி ஸ்டோன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்க மாதிரி காட்டும். அழகான ring two fifty rupees plus shipping மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் வேணுன்றவங்க ஆர்டரை ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டைம் பார்த்துருக்க ஒரு ரிங், பட் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன்ஸில் வந்துட்டு வந்திருக்கும். லேயர் ரிங் தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கும். அந்த ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க இடம் ரவுண்டாக இருக்கும். ஸோ சிங்கிள் கலர் பார்த்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள் கலர் வந்திருக்கும். பிங்க் வித் க்ரீனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two fifty rupees plus shipping மட்டும்தான். So full white pink with green, full white pink with green colour காம்பினேஷனில் இருக்குது. ஸோ சூப்பர்வான லேயர் ரிங் வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு அழகான ஃபினிஷிங், ரியல் கோல்டு ஃபினிஷிங், அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த ரேஞ்ச் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சவரனில் இருந்தால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்கும். அழகான ஒரு ரிங், மீடியமான வெயிட்டில் வந்துட்டு இருக்கும். ஸோ வியர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரிச் லுக்காக இருக்கும். நம்ம கையில் வியர் பண்ணிவிட்டு போகிறப்ப பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனுக்குலாம் இந்த மாதிரி ரிங்ஸை நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பர்வான லுக்காக இருக்கும். மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டரை வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ், ரியல் கோல்டில் இருக்கக்கூடிய ஒரு collections, two fifty rupees plus shipping மட்டும்தான். வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தது நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேயர்ஸ் இருக்க மாதிரி பார்த்துருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ லேயர்ஸ் இருக்கும். சேம் டிசைனில் அதை விட கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும். த்ரீ லேயர்ஸாக இருக்கும். இதுலேயுமே வந்து கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. Full white pink with green colour combination. So இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two fifty rupees plus shipping வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு கிராமில் வியர் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் இது. நைன் ஒன் சிக்ஸ் ஃபினிஷிங் அந் அப்படியே அச்சசல் அதே மாதிரி இருக்கும். ரியல் கோல்டோட ஃபினிஷிங் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ரிங்கு.
பார்க்கவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளோயிங்காக இருக்கும். டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா சூப்பர்வான டிசைன். ஸோ இந்த மாதிரிலாம் வியர் பண்ணும்போது நல்ல ஒரு லுக்காக இருக்கும் கையில் நமக்கு பார்க்குறதுக்கு. White with pink, full white, green with pink, இந்த கலர் காம்பினேஷன்ஸ் வந்து இருக்குது த்ரீ கலரில். ஸோ எது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து ரிங்கெலாம் நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக சைஸ் மென்ஷன் பண்ணி தான் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணணும். Two fifty rupees plus ship sorry one double nine plus shipping. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு அழகான collections, nine one six polish அப்படியே வந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்க ரிங் தான். லேயர் ரிங்லேயே வித்தவுட் ஸ்டோனில் இருக்கும். சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் பால் வந்து இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு டிசைன். ஸோ ஃபைவ் லேயர்ஸில் வந்திருக்கும் ரிங்கு பார்த்தீங்கன்னா சூப்பர்வான design. Nine one six polish அப்படியே இருக்கும். சூப்பராக கோல்டு மாதிரியே இருக்கும். அச்சசல் தங்கத்தையே மிஞ்சுற அளவுக்கான ஒரு டிசைன் இது. ஸோ நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா இது கவரிங்கா இல்லை தங்கமா அப்படின்றது டவுட்டாகவே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஃபினிஷிங்கும் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு லுக்கில் ஒரு அழகான டிசைன். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது இதோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டில் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு finishing. Two twenty rupees plus shipping மட்டும்தான். இரநூத்தி இருபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங் போட்டுலாம் எடுக்க மாட்டோம். சன்லைட்டில் எடுக்கிறதால நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் வந்துட்டு உங்களுக்கு கோ ஜுவல்லோட லுக் வந்துட்டு இருக்கும். ஸோ எல்லாம் நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது, லைட்டிங்கால் அப்படி தெரியுதா அப்படின்னு நிறைய பேர் மெசேஜில் கேட்குறீங்க. கிடையவே கிடையாது. இது சன்லைட்டில் எடுக்கிறதால உங்களுக்கு அதோட குவாலிட்டி லுக் எந்த மாதிரி இருக்குமோ அது அப்படியே தான் வந்துட்டு உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுறோம். ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு அழகான ring collections, two twenty rupees plus shipping. So இந்த மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நியூ கலெக்ஷன்ஸை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.